பிறகு நாம யாரு?
இந்த வீட்டுல நான் யாரு? நான் யாரு? நான் யாரு?
பொறுக்கி பய பொறுக்கி.
திசையன்விளை அருகே குட்கா கடத்திய வழக்கில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டனர். நிர்வாகி ராமச்சந்திரன் உட்பட 4 பேர் கடைகளுக்கு விற்பனை செய்வதற்காக குட்காவை எடுத்துச் சென்றது தெரிய வந்த நிலையில்
தற்போது அண்மை செய்தி, சீர்காழி அருகே இலவச வீட்டுமனை பட்டா வாங்கி தருவதாக நாம் தமிழர் நிர்வாகி கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய
பொறுக்கிடா நீ. என்ன பண்ற
சென்னை கொளத்தூர் திருமலை நகரில் நடைபெற்று வரும் மழைநீர் வடிகால் பணிகளை மேற்பார்வையாளர் தினேஷ்குமார் என்பவர் பார்வையிட்டார். அப்போது அந்த பகுதியில் வசிக்கும் நாம் தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் மார்ஷல் ராஜ்குமார் தனது வீட்டுக்கு எதிரே கார் நிறுத்தும் இடம் அருகே உள்ள பள்ளத்தை மண்ணிட்டு மூடுமாறு கூறி தாக்குதல் மாற்று வீடு பெற்றுத் தருவதாக கூறி அன்பு தென்னரசன் அவருடைய மகன் 45 லட்சம் ரூபாய் மோசடி செய்திருப்பதாக அவர்கள் மீது புகார் எழுந்திருக்கிறது.
பொறுக்கிடா நீ. என்ன பண்ற நீ?
சென்னை அயப்பாக்கத்தில் கட்டப்பட்ட குடியிருப்பில் வீடு பெற்றுத் தருவதாக கூறி பலரிடம் மோசடி செய்திருப்பதாக தற்போது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
பொறுக்கி பய.
புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் பகுதியில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது கஞ்சா புகைத்துக் கொண்டிருந்த கார்த்திக் என்ற இளைஞர் கையும் களவுமாக பிடிபட்டார். அவரிடம் விசாரணை நடத்தியதில் பெரியார் நகரில் உள்ள அப்துல் மஜீத் என்பவரிடம் வாங்கியதாக கூறியிருக்கிறார். அப்துல் மஜீத் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் புதுக்கோட்டை நகராட்சியில் 23வது வார்டில் போட்டியிடுகிறார்.
IPL Chennai அணிக்கு எதிரான போட்டியின் போது போலீசாரை தாக்கிய வழக்கில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் கைது செய்யப்பட்டார்.
கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்க கலக்குன்னு கலக்குவோம்ல. என்ன சவுண்டு? என்னமோ ஜாதிச்ச மாதிரி சவுண்ட கொடுக்குற, சவுண்ட கொடுக்குறாங்க சவுண்ட.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்?
பொறுக்கி பொறுக்கி பேடா.
No problem.